1500ஆம் ஆண்டிலே தெற்காசியாவில் பயணம் செய்த ஒருவர் பரஸ்பரம் மோதிக்கொள்ளும் பல்வேறு அரசுகளாக இந்த பகுதி பிரிந்திருப்பதைக் கண்டிருப்பார். அதிகாரத்தை வசப்படுத்திக் கொள்ளவும் பெருமைக்காகவும் இந்தியாவின் அபரிமிதமான வளங்களை சொந்தமாக்கிக் கொள்ளவும் போராடி கொண்டிருந்த பல்வேறு இனக்குழுக்களின் அரசுகள்தான் அவை. ஆனால் சரியாக ஒரு நூற்றாண்டுக்கு பிறகு துணைக்கண்டத்தின் வடபகுதி முழுவதும் முகலாய பேரரசு என்னும் குடையின் கீழ் வந்துவிட்டது. இந்த பேரரசனுடைய முதல் 6 பேரரசர்கள் மகத்தான முகலாயர்கள் என அறியப்படுகிறார்கள். ஆசிய கண்டத்தின் மிகச்சிறந்த கட்டடக்கலையை தங்கள் அடையாளமாகவும் இவர்கள் விட்டு சென்றிருக்கிறார்கள். ஆக்ராவிலே இருக்கக்கூடிய பளிங்குக்கல் தாஜ்மஹால், சிறிது காலம் akbar இன் தலைநகரமாக இருந்த ஃபதேபூர் சிக்ரியின் சிதிலங்கள் ஆகியவை இந்த கட்டடக்கலையின் எடுத்துக்காட்டுகள். வரலாற்று அறிஞர்களோ சிலர் முகலாயர்களை கீழை தேசத்தின் சர்வாதிகாரிகளாக காண்கிறார்கள். ஈவிரக்கமற்ற வாரிசுரிமை சண்டைகளையும் பேரழிவுகளையும் ஏற்படுத்திய போர்க்கள வெற்றிகளையும் கொண்டதாக இவர்களுடைய ஆட்சியை பார்க்கிறார்கள். ஆனால் வேறு சில அறிஞர்களோ முகலாய பண்பாட்டிற்கும் இந்தியாவின் சமஸ்கிருத பண்பாட்டிற்கும் இடையிலான செழுமையான பரிமாற்றங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கிறார்கள். பொதுமக்களின் பார்வையிலே முகலாய பேரரசு என்பது அபரிமிதமான வளங்கள், கம்பீரமான அரண்மனைகள், விலையுயர்ந்த கற்கள் நிரம்பி வழியும் கருவூலங்கள் ஆகியவற்றை கொண்டது. மகத்தான முகலாய பேரரசர்கள் மானுட இனத்தின் ஆகச்சிறந்த ஆட்சியாளர்கள் என்று 1900களின் தொடக்கத்திலே ஜெர்மானிய பயணியும் தத்துவவாதியுமான கவுண்ட் ஹெர்மன் அவர்கள் குறிப்பிடுகிறார். அவர்கள் செயல் வீரர்கள், தேர்ந்த ராஜதந்திரிகள், மானுட மனதை அறிந்த அனுபவசாலிகள், அதே சமயம் அழகுணர்ச்சியும் கனவுகளும் கொண்டவர்கள் என்கிறார் அவர். மானுட பண்புகளின் மேலான சங்கமம் அவர்களே என்று ஹெர்மன் குறிப்பிடுகிறார். எந்த ஐரோப்பிய அரசரை காட்டிலும் மேலான தகுதிகளை கொண்டவர்களாக முகலாய பேரரசர்கள் இருந்தார்கள் என்றும் அவர் குறிப்பிடுகிறார். அதை போல முகலாய வம்சத்தின் மீது படர்ந்திருக்கும் புகழொலிக்கான ஆதாரமாக எழுத்துப்பூர்வமான ஏராளமான வரலாற்று பதிவுகள் இருக்கின்றன. பேரரசர்களின் தனிப்பட்ட குறிப்புகளை தவிர அரசவை வரலாற்று ஆசிரியர்களின் பதிவுகளும் இருக்கின்றன. அன்றாட நிர்வாகத்தின் மிக நுட்பமான தகவல்களை கூட அவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். முகலாயர்களின் எழுச்சியும் ஐரோப்பியர்களுடைய தேடலும் விரிவாக்கமும் கொண்ட நடவடிக்கைகளும் ஒரே சமயத்தில் நிகழ்ந்ததுதான். ஆனால் முகலாய ஆட்சியாளர்கள் அவர்களுடைய இயல்புகள், அதீத போக்குகள், அவர்களுடைய அரசவையின் மகத்துவம் ஆகியவற்றை பற்றிய வெளிப்படையான பதிவுகளை அக்காலத்தில் தனிப்பட்ட முறையில் சாகச பயணம் மேற்கொண்ட பலரும் எழுதி வைத்திருக்கிறார்கள். முகலாயர்களின் முதல் அரசர் பாபர். பாபரின் வம்சத்தை முகலாய வம்சம் என்று குறிப்பிடுகிறார்கள். முகலாயர் என்பது மங்கோலியர் என்பதற்கான பெர்சிய சொல்.
முகலாயர்களின் கதை என்பது இன்றைய உஸ்பெகிஸ்தானில் ஜாகிருதீன் பாபர் பிறந்த 1483ஆம் ஆண்டிலே துவங்குகிறது. பாபரின் தந்தையோ தைமூருடைய எள்ளுப்பேரன், ஃபெர்கானாவினுடைய மன்னர். இது மேற்கு சமர்கண்டில் அமைந்திருக்கக்கூடிய சிறிய ஆனால் மிகவும் வளமான பகுதி. தைமூருடைய பழைய தலைநகரமும் இதுதான். அவருடைய மாபெரும் சமாதியும் அங்குதான் இருக்கிறது. தைமூரின் அன்னையோ மங்கோலிய பேரரசை நிறுவிய செங்கிஸ்கானின் வம்சத்திலே வந்தவர். எதிர்பாராத விபத்தொன்றிலே அவருடைய தந்தை மரணமடைந்து விடுகிறார். அதாவது பாபரின் தந்தை புறாக்களை வளர்ப்பதிலே ஆசை கொண்டவர். அரண்மனையின் வெளிச்சுவரில் அமைந்திருந்த புறாக்கூண்டுகளில் புறாக்களை கொஞ்சிக் கொண்டிருக்கும் போது அவர் நின்று கொண்டிருந்த குன்று சரிந்து விழுந்து விட்டது. ஆக அவருடைய தந்தையின் மரணத்தை அடுத்து 1494ஆம் ஆண்டு பாபர் தன்னுடைய 11வது வயதிலே அரசராக மாறினார். பாபர் ஆட்சிக்கு வந்த 2 ஆண்டுகளிலேயே சமர்கண்டை கைப்பற்றுவதற்கான முதல் முயற்சியை மேற்கொண்டார். அதிலே வெற்றி கிடைக்கவில்லை என்றாலும் அடுத்த ஆண்டில் சில மாதங்களுக்கு மட்டும் அந்த நகரம் அவருடைய கைவசம் இருந்தது. ஆனாலும் அவர் இல்லாத போது அவருடைய மாற்றாந்தாயின் மகன் ஃபர்கானாவை கைப்பற்றி கொண்டதிலே பாபர் தன்னுடைய அரசை இழந்தார். பாபரும் அவருடைய அன்னையும் இன்னும் மிகச்சிறிய எண்ணிக்கையிலான ஆதரவாளர்களும் அடுத்த 2 ஆண்டுகள் மத்திய ஆசியாவில் உள்ள மலைகளிலும் பள்ளத்தாக்குகளிலும் அலைந்து திரிந்தார்கள். வீடின்றி உதவிக்கு யாரும் இன்றி ஒரு மலையிலிருந்து இன்னொரு மலைக்கு அலைந்து கொண்டிருப்பது மிகவும் கொடுமையானது என்று பின்னாளிலே பாபர் எழுதுகிறார். அரியணையை இழந்த காலம் என்று பாபர் குறிப்பிடும் இந்த காலகட்டம் பற்றிய விவரங்கள் அவருடைய சுயசரிதையான பாபர் நாமாவிலே இருக்கிறது. பிறரால் எழுதப்பட்ட பெரும்பாலும் புகழுரைக்காகவே இருக்கும் இதர முகலாய பேரரசர்களின் தன் வரலாற்று பதிவுகளைப் போல அல்லாமல் பாபரின் பதிவு அதிர்ச்சியூட்டும் அளவுக்கு வெளிப்படையானது. அவர் ஒரே நேரத்திலே சீசராகவும் செவாண்டிஸாகவும் இருந்தார் என்று பிரபல இந்திய எழுத்தாளர் அமிதவ் கோஷ் அவர்கள் குறிப்பிடுகிறார். ஒவ்வொரு விஷயத்திலும் உண்மை கண்டறியப்பட வேண்டும், ஒவ்வொரு செயலும் அது நிகழ்ந்த விதத்திலேயே பதிவு செய்யப்பட வேண்டும் என்பதே தன்னுடைய குறிக்கோள் என்று பாபர் கூறுகிறார். மிகவும் விறுவிறுப்பான மிகவும் உணர்ச்சி கொண்ட படைப்புகளில் ஒன்றாக பாபர்நாமா இருக்கிறது என்றும் வர்ணிக்கப்படுகிறது. அதற்கு முக்கிய காரணம் அதில் இருக்கக்கூடிய நேர்மைதான். ஏனென்று சொன்னால் பாபர் அதிலே அனைத்து விஷயங்களையும் எழுதுகிறார். எந்த அளவுக்கு என்று சொன்னால், பின்னாளிலே முகலாய பேரரசராக உருவெடுத்த பாபருக்கு தன்னுடைய முதல் மனைவியோடு பாலுறவு கொண்டபோது ஏற்பட்ட கூச்சம், ஒரு பையனுடன் முகிழ்ந்த நிறைவேறாத காதல், முலாம் பழங்களின் மீது இருந்த ஆசை ஆகியவற்றையெல்லாம் எழுதியிருக்கிறார். விஷமருந்து கொடுத்து அவரை கொல்ல முயற்சித்த போது அவர் கழித்த மலத்தினுடைய நிறத்தை கூட அவர் பதிவு செய்திருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.